திருச்சி புனித மரியன்னை பேராலயத்தின் பங்கு பெருவிழாவை முன்னிட்டு தேர்பவனி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. திருச்சி மறை மாவட்டம் மேலப்புத்தூர் பகுதியில் உள்ள புனித மரியன்னை பேராலயத்தின் பங்கு பெரு விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கொடியேற்று விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி நடைபெற்றது. இவ்விழாவில் தஞ்சை மறை மாவட்ட மேதகு ஆயர் சகாயராஜ் கலந்து கொண்டு புனித கொடியை ஏற்றி வைத்து சிறப்பு திருப்பலியை நடத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை புனித மரியன்னை பேராலயத்தின் அதனைத் தொடர்ந்து இன்று மாலை புனித மரியன்னை பேராலயத்தின் தேர்பவனி பேராயர்களால் புனிதப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக பங்கு மக்களால் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பங்கு தந்தை அருள்மிகு சவரிராஜ் மற்றும் உதவி பங்கு தந்தை அருள்பணி சகாய ஜெயராஜ் ஆகியோர் சிறப்பு பிரார்த்தனை செய்து தேர் பவனியை தொடக்கி வைத்தனர். முதல் தேரில் மைக்கேல் சம்னசும், இரண்டாவது தேரில் சூசையப்பரும் மற்றும் கடைசி தேரில் தூய மரியன்னை வீற்றிருந்து பங்கு மக்களுக்கு காட்சியளிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பங்கு மக்கள் தேர்களை இழுத்து ஊர்வலமாக சென்றனர். இந்த தேரானது முக்கிய வீதிகளான மேலப்புத்தூர் சாலை, பீமனூர் சாலை, பாலக்கர சாலை மற்றும் வேர்ஹவுஸ் சாலை வழியாக மீண்டும் பேராலயத்தை வந்து அடைந்தது. இந்த தேர் பவனியில் ஆயிரக்கணக்கான பங்கு மக்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் பங்கு மக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் உள்ள ஒரு மரியன்னை பேராலய பங்கிலிருந்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய பாதுகாவலி ஆரோக்கியனுடைய பெருவிழாவை ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றது தொடங்கி எட்டாம் தேதி அன்னையுடைய பிறப்பு விழா அன்று நிறைவு செய்து கொண்டு வருகிறோம். இந்த பத்து நாளும் ஒவ்வொரு நாளும் மாலை திருப்பி நடைபெறுவது உண்டு. மக்கள் பல விதமான தேவைகளோடு நம்பிக்கையோடு அன்னையுடைய பாதத்தில் கண்ணீரோடு ஜபங்களை வைக்கிற பொழுது அந்த மாதா அவர்களுக்காக பரிந்து பேசி வேண்டியவர்களெல்லாம் பெற்றுக் கொடுக்கிறார். பலருடைய சாட்சி அதுக்கு அனுபவமாக அமைந்திருந்தது. இந்த நாள் நிறைவு நாளில் காலையில் எங்களுடைய திருச்சி ஆயர் மேதகு ஆயர்கள் தலைமையில் எட்டு முப்பது மணிக்கு ஆண்டு பெருவிழா திருப்பி நடைபெற்றது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு எங்களுடைய குரு குருகுல முதல்வர் தலைமையில் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து தேர்பவனையும் முக்கியமான தீதைகளை வலம் வந்தது. அதனை இறுதியாக கொடி இறக்கமும் இப்பொழுது மக்கள் எல்லாரும் அந்த அத்தனை பேரும் உணவு அருந்துவதற்கு ஏற்பாக அன்பின் உறவு விருந்து அன்னதானம் சொல்லுவாங்க, ஆசனம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கொடுத்து எங்களுடைய உறவை ஒருவரோட அந்த அன்பை உறுதிப்படுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்னையினுடைய திருத்தத்துக்கு வாருங்கள். அன்னை நம்பி வரும்போது அன்னை உங்களுக்கு அற்புதம் நிச்சயம் செய்வார். புதுமைகளும் அற்புதம் நடைபெறும் புனிதமான இடம் இந்த புண்ணிய பூமி. அனைவருக்கும் நன்றி.
பேர் மட்டும்.
என்னுடைய பெயர் தந்தை சபரிராஜ்.